அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 88, செய்யுள் 86. பெருக்குக நட்டாரை நற்றின்பால் உய்த்து, தருக்குக ஒட்டாரை காலம் அறிந்து ஆங்கு, அருக்குக யார் மாட்டும் உண்டி, சுருக்குக செல்லா இடத்துச் சினம். நண்பன் என்று சொன்னால் தன் அருகில் இருக்கக்கூடிய நண்பனை நல்ல திசையிலே செலுத்தி அவனுக்கு வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை, உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பகைவரை எப்போது வெல்ல வேண்டும் என்பதனை அறிந்து தகுந்த காலத்திலே அவர்களை தாக்கி வெற்றி கொள்ள வேண்டும். தொடர்ந்து உண்ணுவதையே ஒரு தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்தடுத்து சாப்பிட்டு கொண்டே இருப்பது, ஒரு முறை பசி எடுத்தால் சாப்பிட வேண்டுமே தவிர நினைத்த நேரத்திற்கெல்லாம் சாப்பிட்டு கொண்டே இருப்பதை தவிர்க்க வேண்டும். எந்த இடத்துல நம்ம கோபம் செல்லாதோ அந்த இடத்துல கோபத்தை காட்டக்கூடாது என்று சொல்லுகிற செய்தி. வள்ளுவன் சொன்னது போல செல்லிடம் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினன் காவா கால் என்று சொல்லுவான். நாம் செல்லுகிற இடத்துல கூட கோபம், நம்ம சொன்னா அந்த இடத்துல கோபப்பட்டா அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிற இடத்துல கோபத்தை கொள்ளாத, அங்கதான் நீ அடக்கணும் கோபத்தை. உன் கோபம் செல்லாத இடத்துல கோபப்பட்டு என்ன பிரயோஜனம்னு கேட்டார்களோ அதே தான் சொல்றாங்க. உன்னுடைய கோபமானது அந்த இடத்துல செல்லாது என்று தெரிந்த பின் அந்த இடத்தை கோபத்தை கொள்வதனால் உனக்கு நன்மை வராது. நட்போடு இருக்கிற போது நண்பனை நல்ல வழியிலே செலுத்தி அவனை அவனுடைய உயர்வுக்கு பாடுபட வேண்டும். பகைவன் என்று ஒருவன் இருந்துவிட்டால் அவனை எப்போது தாக்கி அழிக்க வேண்டும் என்பதை காலம் அறிந்துதான் செய்ய வேண்டும். தேவையில்லாமல் அதிகமான உணவை உட்கொள்ளக்கூடாது. கோபப்பட முடியாத இடத்திலே கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும் அல்லது கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொன்ன செய்யுள் மீண்டும் செய்யுள். பெருக்குக நட்டாரை நற்றின்பால் உய்த்து, தருக்குக ஒட்டாரை காலம் அறிந்து ஆங்கு, அருக்குக யார் மாட்டும் உண்டி, சுருக்குக செல்லா இடத்து சினம். நன்றி, வணக்கம்.